கொழும்பில் பாரிய ஆர்ப்பாட்டம், கல்வீச்சில் ஈடுபட்ட மாணவர்கள். இலங்கைக்குள் நுழைய தயாராகும் இந்திய இராணுவங்கள். கோட்டாபயவின் மன்னிப்பை புறந்தள்ளிய நீதிமன்றம். Sri Lanka அரசாங்கத்துக்கு எதிராக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினரால் இன்று முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் உட்பட ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்களை காப்பாற்ற ஒன்றுபடுங்கள் எனும் துணைப்பொருளில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினரால் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான பல்கலைக்கழக மாணவர்கள் பங்கேற்றதோடு காவல்துறையினர், கலக தடுப்பு பிரிவினர் மற்றும் இராணுவத்தினர் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதன்போது பேராசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு, வரிகளை நீக்கு, உண்ண குடிக்க இல்லை, மக்கள் துன்பத்தில் போன்ற பல பதாதைகளை ஏந்திய வண்ணம் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த ஆர்ப்பாட்ட பேரணியை கலைப்பதற்காக பாதுகாப்பு படையினர் நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். அத்துடன் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்தியாக்கும் ஊடகவியலாளர்கள் மீதும் Sri Lanka பாதுகாப்பு படையினர் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளனர். திருகோணமலை மாவட்டம் இந்தியாவின் பிரகடனப்படுத்தப்படாத ஒரு மாநிலமாக மாறியுள்ளதாகவும் அதற்கு அண்மையில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு மற்றும் பொங்கல் நிகழ்வுகள் எடுத்துக்காட்டு என்றும் பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் கலாநிதி அரூஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் திருகோணமலையை கட்டுப்படுத்துவதன் மூலம் இந்தியா வடக்கையும் கொழும்பையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயல்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் மாலைதீவு விவகாரத்தில் சீனா தனது வலுவான இடத்தை கைப்பற்றியுள்ளமை இந்தியாவிற்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது என்றும் அதற்கு பதிலாக இலங்கையில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட இந்தியா முயல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக Sri Lanka அதிபர் ஒருவருடைய மன்னிப்பு செல்லுபடியற்றது என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் அதிபர் சட்டத்தரணியுமான சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இது வரவேற்கத்தக்க விடயம் எனவும் இப்படியான வேறு சில வழக்குகளும் நிலுவையில் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்கு முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ எடுத்த தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக்கி உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பிரேமச்சந்திரவின் மனைவி சுமனா பிரேமச்சந்திர, மகள் ஹருணிகா பிரேமச்சந்திர மற்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளரான சட்டத்தரணி ஹசாலி ஹுசைன் ஆகியோர் தாக்கல் செய்த மனுக்களை ஆராய்ந்த பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற குழாம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த வழக்கில் ஹெரோனிகா பிரேமச்சந்திரவிற்கு சார்பாக முன்னிலையாகிய சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் தெரிவித்ததாவது: அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ துமிந்த சில்வாவிற்கு கொடுத்த மன்னிப்பை புறந்தள்ளி அது தவறாக சட்டவிரோதமாக கொடுக்கப்பட்ட மன்னிப்பு செல்லுபடியற்றது என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவின் கொலை சம்பந்தமாக மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட துமிந்த சில்வாவிற்கே இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. ஹெரோனிகா பிரேமச்சந்திர சார்பிலே நான் முன்னிலையாகியிருந்து இந்த வழக்கை வாதாடியிருக்கின்றேன். இலங்கை சரித்திரத்திலே முதல் தடவையாக அதிபர் ஒருவருடைய மன்னிப்பு செல்லுபடியற்றது என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. இது வரவேற்க வேண்டிய ஒரு விடயம். வேறு சில வழக்குகளும் நிலுவையிலே இருக்கின்றன. விசேடமாக மிருசுவில் படுகொலையாளி சுனில் ரட்நாயவுக்கு கொடுத்த மன்னிப்பையும் நாங்கள் சவாலுக்கு உட்படுத்தி இருக்கின்றோம். அந்த தீர்ப்பு இன்னும் வெளிவரவில்லை என மேலும் அவர் தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தை மீட்டெடுத்து நாட்டை ஸ்திரப்படுத்த ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். நாடு எதிர்நோக்கும் பொருளாதார வீழ்ச்சியை தீர்ப்பதற்கு தற்போதைய ஜனாதிபதியே பொருத்தமானவர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கம்பஹா மற்றும் மினுவாங்கொடையில் இடம்பெற்ற Sri Lanka பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடனான சந்திப்பின் போது அவர் தெரிவித்துள்ளார். நாடு விருப்பங்களை முன்னுரிமை கொடுக்கும் சூழ்நிலையில் இல்லை என்று கூறிய அமைச்சர், அவ்வாறு செய்வதற்கான எந்தவொரு முயற்சியும் நாட்டை ஆழமான சிக்கலில் ஆழ்த்தும் என்றும் கூறியுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்கள் இன்று தலைவிரித்தாடுகின்றனர். பல்வேறு வகையான வேட்பாளர்கள் உள்ளனர். யார் வேண்டுமானாலும் பெருமை பேசலாம். ஆனால் அனைவரையும் செயல்பட முடியாது. பொருளாதார நெருக்கடியை தீர்க்கவும் ஆட்சி அமைக்கவும் குறைந்த கால அவகாசமே உள்ளது. எனவே இது சோதனைக்கான நேரமல்ல என்றும் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். தேசிய பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக மக்கள் கடந்த காலங்களில் ஜனாதிபதிகளை தேர்ந்தெடுத்தனர். போரை இல்லாதொழிக்க 2004இல் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவு செய்யப்பட்டார். 2015இல் மைத்ரிபால சிறிசேன நல்லாட்சிக்காக தெரிவு செய்யப்பட்டார். 2019இல் கோட்டாபய ராஜபக்ஷவும் தேசிய பாதுகாப்பை நிலைநாட்டுவதற்காக தெரிவு செய்யப்பட்டார். அந்த வகையில் இன்று நமக்கு தேவை நாட்டின் பொருளாதாரத்தை மீட்பதற்காக Ranil விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்ய வேண்டும் என்று பிரசன்ன ரணதுங்க குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் 1.2 மில்லியன் இலங்கையர்கள் மாத்திரம் முறையாக பதிவு செய்து வேலைவாய்ப்புக்காக நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். அண்மையில் கண்டி மெல்வத்து அஸ்கிரிய பீடத்திற்கு விஜயம் செய்து ஆசிர்வாதம் பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். எனினும் சுமார் 3 மில்லியன் இலங்கையர்கள் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களாக தற்போது பல்வேறு நாடுகளில் பணியாற்றுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாடுகளில் பல அடக்குமுறை சம்பவங்களை எதிர்கொள்ளும் பெரும்பான்மையான மக்கள் பதிவு செய்யாமல் சட்டவிரோதமான முறையில் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்துள்ளதாக மனுஷ நாணயக்காரர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் முறையாக பதிவு செய்துவிட்டு வேலைக்காக வெளிநாடு செல்பவர்களுக்கு காப்புறுதி தொகை மற்றும் பல நன்மைகள் கிடைக்கும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சிலர் தற்போதுள்ள சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பின்பற்றாமல் தவறான வழிகளில் வெளிநாடுகளுக்கு செல்வதாக மனுஷ நாணயக்காரர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் வெளிநாடுகளில் நெருக்கடிக்குள்ளாகும் இலங்கையர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் அமைச்சு பல சிக்கல்களை எதிர்நோக்குவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் மிக முக்கிய நகரங்களான கொழும்பு, யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களில் காற்றின் தரம் குறைந்துள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த தகவலை மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் வீரசுந்தர தெரிவித்துள்ளார். மேலும் பத்தரமுல்லை மற்றும் கொழும்பு கோட்டை பகுதிகளில் காற்று மாசு உயர்ந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கமைய இந்த மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள் முகக்கவசம் அணியுமாறும் சுகாதாரத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது.